வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் இன்று அமைச்சராகிறார். பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார் ஆளுநர் RN Ravi. 35,775 acre விளைநிலங்கள் மழைநீரால் சூழ்ந்துள்ளன. 33% அளவுக்கு பாதிப்பு இருந்தால் இழப்பீடு என்றும் அமைச்சர் MRK Panneerselvam தகவல். மதுரையில் எய்ம்ஸ் பணிகள் எப்போது தொடங்கும் என்று மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். மக்களவையில் MP Thirumavalavan கேள்வி. மொழி அரசியலை இளைஞர்கள் விரும்பவில்லை என்பதை காசி சங்கமம் நிகழ்ச்சியில் தெளிவாக உணர்ந்தேன். புதுச்சேரியில் நடைபெற்ற அரவிந்தரின் 150வது பிறந்தநாள் விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. தமிழகத்தில் 281 மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல். நாடு முழுவதும் 1576 சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கவும் நடவடிக்கை என அறிவிப்பு. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக 5 பேர் நியமனம். குழு பரிந்துரை செய்த கொலீஜியம். கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். நியூசிலாந்தில் இளைஞர்கள் சிகரெட் புகைக்க வாழ்நாள் தடை. அமலுக்கு வந்தது புதிய சட்டம். கால்பந்து உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது அர்ஜென்டினா. அரையிறுதிப் போட்டியில் 3-0 என்ற கோல் கணக்கில் குரேஷியாவை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் புதிய அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இன்று பதவியேற்க உள்ளார். அவருக்கு ஆளுநர் RN Ravi பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார். கடந்த ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவர் அமைச்சரவையில் சேர்க்கப்படுகிறார். இன்று காலை 9:30 மணிக்கு கிண்டி ஆளுநர் மாளிகையில் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பதவியேற்பார் என்றும் ஆளுநர் RN Ravi அவருக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரிடம் இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையை வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் பதவி வழங்குவது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்த நிலையில் அவருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிலளித்துள்ளார்.
திரு உதயநிதி அவர்கள் அமைச்சராகிட்டா தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓட போகுதா? இல்ல. ஏற்கனவே எல்லா துறையிலும் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர் வந்தால் அந்த ஊழலுக்கெல்லாம் தலைவராக இருந்து செயல்படுவார். அது ஒண்ணுதான் நடக்கும்.
எதிர்கட்சிக்காரங்க வேறு என்ன பண்ணுவாங்க? பாராட்டவா செய்வாங்க? அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருக்க போகிறார்கள். இன்றைக்கு கொடுத்தாலும் அவங்க விமர்சனம் செய்ய போகிறாங்க. 3 வருஷம் கழித்து கொடுத்தாலும் விமர்சனம் செய்ய போகிறாங்க. 30 வருஷம் கழித்து கொடுத்தாலும் விமர்சனம் செய்ய போகிறாங்க. இளைஞரணி செயலராக அவருக்கு பொறுப்பு வந்தபோது வராத விமர்சனமாக ஒன்றே ஒன்று தான் சொன்னார். எல்லாத்துக்கும் பதிலடி என்னுடைய செயல் மூலம் நான் காட்டுவேன் என்று சொன்னார். அதை செய்து காட்டினார். அதே போன்று அமைச்சரும் அவர் ப்ரூவ் பண்ணாங்க நம்புகிறேன்.
தலைமுறை தலைமுறையாக வாரிசு வாரிசாக கட்சியில் இருப்பவர்கள் நாங்கள். கலைத்துறையில் வாரிசுகள் வருவது போல அரசியலிலும் வாரிசுகள் வருவதில் தவறில்லை என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பேசியுள்ளார்.
தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வாழ்வோம். நீங்கள் அதற்கு எந்த பெயர் சூட்டினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கலைத்துறையிலே எப்படி வாரிசுகள் வருகிறார்களோ அதே போல் அரசியல் வருவதில் தவறில்லை. அமைச்சராக வர இருக்கின்ற உதயநிதி அவர்கள் அரசியலிலே கால் வைத்த நாள் முதல் வெற்றிகளையே தேடி கொடுத்தவர் ஒருவர் என்று சொன்னார். அது உதயநிதி தாரம்.
திமுக தங்களை கட்சியாக கருதவில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த பூந்தமல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
50 ஆண்டுகள்லேயே எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாத இவர்களால் இன்னும் 3 ஆண்டு இருக்குது. அதில் என்ன எங்களை அவங்க கட்சியாகவே கருதுறது இல்லையே. அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கட்சியில் தான் கட்சியாக கருதுறாங்க.
நிர்பயா நிதியின் கீழ் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டத்தை மேயர் பிரியா தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சியில் உள்ள 281 பள்ளிகளில் 467 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 25,474 மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்கள் வழங்கப்பட உள்ளன. இத்திட்டமானது எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்கு தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம் மற்றும் அடையாறு ஆகிய மண்டலங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது. மொழியின் பெயரால் அரசியல் செய்வதை இளைஞர்கள் விரும்பவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆன்மீக தலைவரும் கவிஞருமான அரவிந்தரின் 150வது பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi, நிர்வாகக்குழு உறுப்பினரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய இணையமைச்சர் கிஷன் ரெட்டி, புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பங்கேற்ற பிரதமர் மோடி அரவிந்தரின் உருவப்படம் பொறித்த நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, மொழியின் பெயரால் அரசியல் செய்வதை இளைஞர்கள் விரும்பவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
भारत कैसे अपनी परंपरा और संस्कृति के माध्यम से कैसे अटूट है, अटल है, ये हमें उस उत्सव में देखने को मिला। आज का युवा क्या सोचता है, ये काशी तमिल संगमम में देखने को मिला।
தாய்மொழி கல்விதான் வேண்டுமென அரவிந்தர் நினைத்ததாகவும், எனவே தான் புதிய கல்விக் கொள்கையை பிரதமர் மோடி கொண்டு வந்தார் எனவும் புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.
மரியாதைக்குரிய அரவிந்தர் அவர்கள் தாய்மொழி கல்விதான் சிறந்தது, அதுவும் ஆரம்பத்தில் தாய்மொழி கல்வி சிறந்தது என்றார். அதைத்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில் வலியுறுத்தி வருகிறார்கள்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் நீட் பயிற்சி மையத்தில் படித்த 3 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கோட்டா நகரம் மருத்துவ என்ஜினியரிங் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் பிரபல மையமாக உள்ளது. இங்குள்ள பயிற்சி மையங்களில் நாடு முழுவதிலும் இருந்து வந்துள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 2 மாணவர்கள் தாங்கள் தங்கியிருந்த அறைகளில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். மற்றொரு சம்பவத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர் தான் தங்கியிருந்த விடுதி அறையில் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தமிழக அரசின் கல்விக் கொள்கையை ஏற்காத தனியார் பள்ளிகள் வேறு மாநிலத்திற்கு சென்று பள்ளியை நடத்தலாம் என தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க தலைவர் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் முடிவுக்கு தனியார் பள்ளிகள் கட்டுப்பட வேண்டும் என்று கூறினார். மத்திய அரசின் தவறான நிதிக் கொள்கையால் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி MP Thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அவர், மதுரையில் எய்ம்ஸ் பணிகள் எப்போது தொடங்கும் என்று மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
எப்போது மதுரையில் எய்ம்ஸ் நிறுவனம், கல்வி நிறுவனம் கட்டுவதற்கான பணி தொடங்கும் என்பதை அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இதேபோல மதுரை MP சு. வெங்கடேசனும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை எப்போது கட்டத் தொடங்குவீர்கள் என மக்களவையில் கேள்வி எழுப்பினார். பிரதமரால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஒரு திட்டத்தை தொடங்கிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழகத்தில் 281 மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பாக உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு அந்த துறையின் இணையமைச்சர் கிருஷ்ணன் பால் குஜார் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். அதில் FAME திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் உள்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்த 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 25 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் 68 நகரங்களில் 2877 மின் வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். இதன்படி நாடு முழுவதும் உள்ள 16 நெடுஞ்சாலைகள் மற்றும் 9 விரைவுச் சாலைகளில் 1576 சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்படுகிறது என்றும், இதில் தமிழகத்தில் 281 சார்ஜிங் நிலையங்களும் புதுச்சேரியில் 10 சார்ஜிங் நிலையங்களும் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்திற்கு புதிய 5 நீதிபதிகளை நியமிக்க மத்திய அரசுக்கு கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பங்கஜ் மித்தல், பாட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் கரோல், மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி PV Sanjaykumar, Patna உயர்நீதிமன்ற நீதிபதி அசானுதீன் அமானதுல்லா, அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான கொலீஜியம் மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது.
அண்டை மாநிலங்களிலிருந்து கொண்டுவரப்படும் கழிவுகளை கொட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை சரக டிஐஜி பர்வேஷ்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்டை மாநிலங்களுக்கு காய்கறி கொண்டு செல்லும் வாகனங்கள் திரும்பி வரும்பொழுது கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவதாக தகவல் கிடைத்திருப்பதாக கூறியுள்ளார். அவ்வாறு கழிவுகளை கொட்டினால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதற்காக உருவாக்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணிலும் புகார் அளிக்கலாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். மாண்டஸ் புயலால் தமிழகத்தில் 35,775 ஏக்கர் விளை நிலங்கள் மழைநீரால் சூழப்பட்டுள்ளன என்று அமைச்சர் MRK Panneerselvam கூறினார். பணிக்காலத்தில் உயிரிழந்த பணியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை அவர் சென்னையில் வழங்கினார். அப்போது மழைநீரால் சூழப்பட்டுள்ள விளை நிலங்களில் தண்ணீர் வடிவதை பொறுத்து இழப்பீடு வழங்கப்படும் என்றார். 33% அளவுக்கு பாதிப்பு இருந்தால் அதற்குரிய இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். கேரள, கர்நாடக கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியிருப்பதால் தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் அடுத்த 4 தினங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதியால் இன்று முதல் 17ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்யக்கூடும் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கோவில் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு காரணமாக 120 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனமழையால் தலைநகர் கின்ஷாசா முழு பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கின. வீடுகள் மற்றும் சாலைகளில் தண்ணீர் சூழ்ந்ததாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டதில் அங்கு இதுவரை 120 பேர் வரை உயிரிழந்திருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. விரிவான நகரமயமாக்கல், காலநிலை மாற்றத்தின் காரணமாக அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு அதிகளவில் பாதிப்பை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. நியூசிலாந்தில் இளைஞர்கள் சிகரெட் புகைக்க வாழ்நாள் தடை விதிக்கும் புதிய சட்டம் அமலுக்கு வந்தது. 2025ஆம் ஆண்டுக்குள் நியூசிலாந்தை புகைப்பிடிக்காத நாடாக மாற்ற வேண்டும் என்ற இலக்கை அந்நாட்டு அரசு கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் மக்களிடம் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் நியூசிலாந்தில் இளைஞர்கள் சிகரெட் வாங்குவதற்கு வாழ்நாள் தடை விதிக்கும் புதிய சட்டத்தை அந்நாட்டு அரசு நேற்று நிறைவேற்றியது. இதன் மூலம் சிகரெட் வாங்குவதற்கான குறைந்தபட்ச வயது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதாவது நியூசிலாந்தில் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு சிகரெட் வாங்குவதற்கான குறைந்தபட்ச வயது 63ஆக இருக்கும் என சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் அதற்கு முன்பாகவே புகைப்பிடிக்கும் பழக்கம் மறைந்துவிடும் என்று சுகாதார அதிகாரிகள் நம்புகின்றனர். ஓரினச் சேர்க்கை திருமணங்களை அங்கீகரிக்கும் சட்ட மசோதாவில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். அந்நாட்டில் ஓரின சேர்க்கையாளர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதேபோல ஓரின சேர்க்கையாளர்களின் திருமணத்தையும் அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்தது. இது தொடர்பான சட்டம் கடந்த 2015ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நிலையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் விவாதம் நடந்தது. இந்த நிலையில் இந்த சட்டத்தில் அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் தொடரில் இந்தியாவை வீழ்த்தி வங்கதேச அணி தொடரை வென்றது. உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு இந்தியா வங்கதேசம் அணிகள் மோதும் கிரிக்கெட் தொடர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் நடைபெற்றது. 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் வங்கதேசம் அணி கைப்பற்றியது. இதனையடுத்து வங்கதேச அணிக்கு வெற்றிக் கோப்பையை வழங்கப்பட்டது. கால்பந்து உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் அபார வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு அர்ஜென்டினா முன்னேறியுள்ளது. கத்தாரில் உள்ள லுசைல் மைதானத்தில் நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் குரேஷியாவுடன் லியோனல் மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா மோதியது. ஆட்டத்தின் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செலுத்திய அர்ஜென்டினா அணியின் கோல் கணக்கை கேப்டன் மெஸ்ஸி தொடங்கி வைத்தார். 34வது நிமிடத்தில் பெனால்டி வாய்ப்பை மெஸ்ஸி கோலாக்க அடுத்த சில நிமிடங்களில் அர்ஜென்டினா வீரர் அல்வரெஸ் கோல் அடித்து அசத்தினார். இதனால் முதல் பாதியில் அர்ஜென்டினா முன்னிலை பெற்ற நிலையில் இரண்டாவது பாதியில் அல்வரெஸ் மேலும் ஒரு கோல் அடித்தார். இறுதி வரை குரோஷியாவால் ஒரு கோல் கூட அடிக்க முடியாமல் போக 3-0 என்ற கோல் கணக்கில் அர்ஜென்டினா அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் 6வது முறையாக கால்பந்து உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு அர்ஜென்டினா தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் இன்று அமைச்சராகிறார். பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார் ஆளுநர் RN Ravi. 35,775 acre விளைநிலங்கள் மழைநீரால் சூழ்ந்துள்ளன. 33% அளவுக்கு பாதிப்பு இருந்தால் இழப்பீடு என்றும் அமைச்சர் MRK Panneerselvam தகவல். மதுரையில் எய்ம்ஸ் பணிகள் எப்போது தொடங்கும் என்று மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். மக்களவையில் MP Thirumavalavan கேள்வி. மொழி அரசியலை இளைஞர்கள் விரும்பவில்லை என்பதை காசி சங்கமம் நிகழ்ச்சியில் தெளிவாக உணர்ந்தேன். புதுச்சேரியில் நடைபெற்ற அரவிந்தரின் 150வது பிறந்தநாள் விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. தமிழகத்தில் 281 மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல். நாடு முழுவதும் 1576 சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கவும் நடவடிக்கை என அறிவிப்பு. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக 5 பேர் நியமனம். குழு பரிந்துரை செய்த கொலீஜியம். கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். நியூசிலாந்தில் இளைஞர்கள் சிகரெட் புகைக்க வாழ்நாள் தடை. அமலுக்கு வந்தது புதிய சட்டம். கால்பந்து உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது அர்ஜென்டினா. அரையிறுதிப் போட்டியில் 3-0 என்ற கோல் கணக்கில் குரேஷியாவை வீழ்த்தியது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.